Namaste to all, welcome to my channel S K Hindi Learning. நம்ம சேனலில் ஒரு five days spoken Hindi class start பண்ணியிருக்கோம். இன்றைக்கி first day, day one spoken Hindi class. So day one கிளாஸில் அடிப்படை ஹிந்தி வார்த்தைகள், ஹிந்தி வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஹிந்தி வார்த்தைகள். ஸோ ஹிந்தி வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம ஹிந்தி வந்து ரொம்ப அருமையாக பேசலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹிந்தி வார்த்தைகள் எல்லாமே அடிப்படை வார்த்தைகள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வார்த்தைகள். ஸோ ஒரு நீங்கள் நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ரீகால் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோவை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா வா. வா அப்படின்னா ஆவோ அப்படின்னு சொல்லணும். வா அப்படின்னா எப்படி சொல்லணும்? ஆவோ. கம் ஆவோ. ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ஆவோ. போ அப்படின்னா ஜாவோ. போ அப்படின்னா ஜாவோ. ஸோ வா அப்படின்னா ஆவோ, போ அப்படின்னா ஜாவோ. செய் டூ அப்படின்னா கரோ. கரோ. செய் அப்படின்னா கரோ. இப்போ பார்க்குற ஒவ்வொரு வார்த்தைகளுமே நம்ம ஹிந்தி பேசுகிறப்போ ஒரு வாக்கியம் அமைக்கும் போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா நான் சொல்ல சொல்ல நீங்களும் ரிப்பீட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. கொடு அப்படின்னா தோ, கிவ் அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ கொடு அப்படின்னா தோ. எடு டேக் அப்படின்னா லோ. டேக் அப்படின்னா என்னது? லோ. நெக்ஸ்ட் ஒன் கூட்டிட்டு போ. கூட்டிட்டு போ அப்படின்னா லேக்கர் ஜாவோ. ஆல்ரெடி நம்ம போ பார்த்தோமா? போ வந்து என்னது? ஜாவோ. ஸோ கூட்டிட்டு போ அப்படின்னா கூட்டிட்டு அப்படின்னா லேக்கர், போ அப்படின்னா ஜாவோ. ஸோ கூட்டிட்டு போ அப்படின்னா லேக்கர் ஜாவோ, லேக்கர் ஜாவோ. எடுத்துட்டு போ அப்படின்னா லேக்கர் ஜாவோ. கூட்டிட்டு போ, எடுத்துட்டு போ. நெக்ஸ்ட் சேம் தான், ரெண்டுமே வந்து சேம் ப்ரொனவுன்சியேஷன் தான். லேக்கர் ஜாவோ. கொண்டு போ அப்படின்னா கொண்டு அப்படின்னா லே, லே ஜாவோ. கொண்டு போ, இதை கொண்டு போ அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ கொண்டு போ அப்படின்னா லே ஜாவோ, லே ஜாவோ. அனுப்பு அப்படின்னா பேச்சோ. அனுப்பு பேச்சோ, அனுப்பு பேச்சோ. கொண்டு வா அப்படின்னா லாவோ. கொண்டு வா அப்படின்னா லாவோ. கூட்டிட்டு வா. கூட்டிட்டு அப்படின்னா ஆல்ரெடி பார்த்தோம், கூட்டிட்டு போ பார்த்தோம், அதாவது லேக்கர் ஜாவோ பார்த்தோம். பட் இங்கே வா இருக்குது, அப்போது ஆவோ. கூட்டிட்டு வா அப்படின்னா லேக்கர் ஆவோ. எடுத்துட்டு வா லேக்கர் ஆவோ. ரெண்டுமே சேம் தான். கூட்டிட்டு வா, எடுத்துட்டு வா, லேக்கர் ஆவோ, லேக்கர் ஆவோ. ஆல்ரெடி நம்ம பார்த்தது கூட்டிட்டு போ, எடுத்துட்டு போ, லேக்கர் ஜாவோ. இங்கே கூட்டிட்டு வா, எடுத்துட்டு வா, லேக்கர் ஆவோ.
நெக்ஸ்ட் ஒன் வாங்கு. வாங்கு அப்படின்னா பெற்றுக்கொள், இந்தா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவோமா, இதை வாங்கிக்கோ. ஸோ அதுக்கு வந்து எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா லோ இல்லைன்னா லேலோ. லோ சொல்லலாம், இல்லைன்னா லேலோ அப்படின்னு சொல்லலாம். எழுது ரைட் அப்படின்னா லிக்கோ. எழுது லிக்கோ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே ப்ரொனவுன்சியேஷன் தான். வாங்கு, பணம் வந்து கொடுத்து வாங்குறது. ஸோ இதுக்கு என்ன சொல்கிறதுனா கரீதோ. கடையில் போய் இதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவோமா, பணம் கொடுத்து காசு கொடுத்து வாங்குறத கரீதோ அப்படின்னு சொல்லணும். ஸோ இதை வாங்கிக்கோ அப்படின்னு நம்ம யார்ட்டையாச்சும் கொடுக்கும்போது லேலோ அப்படின்னு கொடுக்கணும். சப்போஸ் நம்ம அமௌண்ட் கொடுத்து ஒரு கடையில் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா கரீதோ அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். படி அப்படின்னா படோ. கேள், இந்த டீட்டெயில் கேளு அப்படின்னா பூச்சோ. விபரம் கேளு, பூச்சோ. கேள், இந்த பொருள் கேளு, மாங்கோ. எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னு கேட்கும்போது மாங்கோ அப்படின்னு சொல்லணும். ஒரு டீட்டெயில் கேட்கும்போது பூச்சோ. ஸோ இதான் வந்து கேள் அப்படிங்கிறதுக்கு சேம் பூச்சோ மாங்கோ. ஸோ டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும், எந்த இடத்துல நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த டிஃப்ரென்சியேஷன் தான் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒன் காட்டு, திக்காவோ. காட்டு அப்படின்னா திக்காவோ. சொல், சொல் அப்படின்னா எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? கஹோ சொல்லலாம், இல்லைன்னா பத்தாவோ, போலோ. கஹோ, பத்தாவோ, போலோ, மூணு வார்த்தைகள் சொல்லலாம் சொல் அப்படின்னா. கஹோ, பத்தாவோ, போலோ. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பேசு. பேசு அப்படின்னா பாத் கரோ அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி போலோ அப்படின்னு சொல்லலாம். பாத் கரோ, என்கிட்ட பேசு அப்படின்னா மேரே பாஸ் பாத் கரோ அப்படின்னு சொல்லுவோமா. ஸோ பாத் கரோ இல்லைன்னா போலோ. நெக்ஸ்ட் ஒன் நட, வாக், சலோ. நட அப்படின்னா சலோ, நட சலோ. ஓடு, ரன் பண்ணு அப்படின்னா தவுடோ, தவுடோ. ஓடு, ரன், தவுடோ. போடு, இங்கே வை, கீழே போடு அப்படின்னா டாலோ, டாலோ. நட சலோ, ஓடு தவுடோ, போடு டாலோ. ஸோ இது மாதிரி இருக்க ப்ரொனவுன்சியேஷன்லாம் நம்ம நிறைய வார்த்தைகள் ஹிந்தி பேசுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வை ரக்கோ, இதை வை அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் கேஷுவலாக பேசும்போது இந்த வார்த்தைகள்லாம் அடிக்கடிக்கு பயன்படுத்துவோம். வை அப்படின்னா ரக்கோ. ஃபோன் செய் அப்படின்னா ஃபோன் கரோ. ஆல்ரெடி நம்ம செய்யினா என்னன்னு பார்த்தோம், செய்யினா கரோ. ஸோ ஃபோன் கரோ அப்படின்னா எப்படி சொல்லணும்? ஃபோன் கரோ. ஃபோன் செய் அப்படின்னா ஃபோன் கரோ அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன் கூப்பிடு அப்படின்னா புலாவோ. அவனை கூப்பிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதில் எப்படி சொல்லணும்? புலாவோ, புலாவோ.
பாடு, பாட்டு பாடு அப்படின்னா காவோ. இது காவோ கிடையாது, காவோ. சாப்பிடு அப்படின்னா காவோ. சாப்பிடு அப்படின்னா காவோ, பாடு அப்படின்னா காவோ. ஸோ இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் பார்த்துக்கோங்க. பாடு காவோ, சாப்பிடு காவோ. குடி, தண்ணி குடி அப்படின்னா பியோ. தண்ணி அப்படின்னா என்னது? பானி. ஸோ தண்ணி குடி அப்படின்னா பானி பியோ, குடி பியோ. பயன்படுத்து அப்படின்னா உபயோக் கரோ. பயன்படுத்து, யூஸ் பண்ணு, உபயோக கரோ. இரு அப்படின்னா ரஹோ. இருங்க, இங்கே இன்னைக்கு இருங்க அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ ரஹோ, ரஹோ. காத்திரு, காத்திரு அப்படின்னா இந் இந்த ஜார் கரோ, இந்த ஜார் கரோ. வெயிட் பண்ணு, இந்த ஜார் கரோ. நெக்ஸ்ட் ஒன், சொல்லிக்கொடு. சொல்லிக்கொடு அப்படின்னா என்னது? சிக்காவோ. எனக்கு இது சொல்லிக் கொடுப்பா அப்படின்னு நம்ம கேட்போமா? ஸோ சிக்காவோ. எனக்கு சொல்லிக்கொடு அப்படின்னா முஜே சிக்காவோ. தூங்கு, ஸ்லீப் பண்ணு, சோவோ. தூங்கு, சோவோ. ஒக்காரு, பைட்டோ. ஒக்காரு, சிட் அப்படின்னா பைட்டோ. நில், ஸ்டாண்ட் அப்படின்னா கடே ரஹோ. நில், கடே ரஹோ. நிறுத்து அப்படின்னா ஸ்டாப், ருக்கோ. நிறுத்து, ருக்கோ. சப்போஸ் வண்டியை நிறுத்து அப்படின்னா வண்டிக்கு வந்து என்னது ஹிந்தியில்? காடி. ஸோ வண்டியை நிறுத்து, காடி ருக்கோ அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். பார் அப்படின்னா தேகோ, சி. பார்னா என்னது? தேகோ. தயாரி அப்படின்னா தயார் கரோ. தயாரினா சேம் அதே ரிலேட்டட் வேர்ட் தான், தயார் கரோ. தயாரி, தயார் கரோ. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தது நாற்பது அடிப்படை ஹிந்தி வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் தான் இன்றைக்கி நம்ம டே ஒன் கிளாஸில் வந்து பார்த்தோம். நாளைக்கு நம்ம டே டூ கிளாஸ் கண்டினியூ பண்ணலாம். ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. S K Hindi learning. தன்யவாத் to all.